ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆக்சுவலாக முக்கியமான அப்டேட், ஓகேங்களா? இந்த அப்டேட் வந்துட்டு எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. பட் அதுக்காக நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓவோட நோட்டீஸ் போர்டு போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும், ஓகேங்களா? நீங்கள் எஸ்பிஓவில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசும் தெரியும், ஓகேங்களா? இது வந்துட்டு எஸ்பிஓவில் அல்லாத வெளியாட்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள தெரிஞ்சுக்கணும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ்பிஓவோட நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக தெரியும், ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம எஸ்பிஓவில் பிளானோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அதை பற்றின விளக்கம் மறுபடியும் தேவையில்லை. அப்படி தேவைப்படுறவங்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள், அந்த வீடியோவும் இருக்கும், நீங்கள் அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி வரக்கூடிய கேள்விகள், மக்கள் மத்தியில் நிறைய கேள்விகள் இருக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி கேள்விகளுக்கு உண்டான பதில் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்மின் சார்ஜ் எவ்வளோ சார்? ஏன்னா நீங்கள் சேலரி எல்லாமே சொல்லிட்டீங்க, ஓகே, அட்மின் சார்ஜ் எவ்வளோ சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் சொன்ன பதில் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது கூப்பன் அக்செப்ட் பண்ணி, அதாவது இன்வெஸ்ட் பண்ணி வரவங்களுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது பதினைந்து பர்சன்டேஜ், ஓகேங்களா, பிடித்தம் இருக்கும் எவ்ரி மந்த் அவங்களோட சேலரியிலேருந்து, ஓகேங்களா? எவ்வளோ சேலரி வாங்குறாங்களோ அதில் வந்துட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜாக பிடிச்சிருவாங்க, ஓகேங்களா? ஸோ அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா not accepted கூட்டம் கூப்பன், நான் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணல, நான் வந்துட்டு ஒர்க் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பது பர்சன்டேஜ் உங்களோட இன்கம்லேருந்து பிடிச்சிருவாங்க, ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா டிடிஎஸ். ஏன்னா இதில் தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சின்ன குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு, ஏ எத்தனை பர்சன்டேஜ் பிடிப்பாங்க, எத்தனை பர்சன்டேஜ் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தெளிவான விளக்கத்தை சொல்லிட்டாங்க. இது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வரவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் வரவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜும் பிடிக்கிறதா சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி சார், அப்படின்னா விட்ராவல் லிமிட் எவ்வளோ சார்? ஏன்னா விட்ராவல் லிமிட் வந்துட்டு போன தடவை வந்துட்டு நம்ம எஸ்பிஓ அவங்க தான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விட்ராவல் லிமிட் வச்சுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அது சிக்ஸ் தௌசண்ட் வச்சுருந்தாங்க, ஃபோர் தௌசண்ட் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் எயிட் தௌசண்ட் வரைக்கும் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு லிமிட்டெல்லாம் கிடையவே கிடையாது, எப்போவுமே ஒரே லிமிட் தான். அது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பேஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களுக்கு சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அந்த சேலரியோட அமௌண்ட்டு தான் உங்களோட விட்ராவல் லிமிட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டி உள்ளே வந்திருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி வாங்குறீங்க மாதம் அப்படின்னா உங்களுக்கு மாதத்துக்கு மூவாயிரத்தி நூறுரூவா தான் லிமிட். மூவாயிரத்தி நூறுரூவா ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே அதை வித்ட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு வித்ட்ராவல் லிமிட். ஓகேங்களா? நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவானா ஆயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவானா மூவாயிரத்தி ஐநூறுரூவா, பாஞ்சாயிரரூவானா பாஞ்சாயிரரூவா லிமிட். ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரெடிட்டட் பீரியடு. அதாவது வந்துட்டு சார் வித்ட்ராலாம் கொடுத்துருவோம் சார், எத்தனை நாள் கழித்து எனக்கு பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே டைம் தாங்க. நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா minimum ten days, sorry maximum ten days அதுக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அந்த பணம் உங்கள் பேங்க்குக்கு கிரெடிட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ நம்மளோட டிடிஎஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி நம்ம எப்போ நம்மளோட வித்ட்ராவல் லிமிட் என்னன்னு தெரிஞ்சிச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம வந்துட்டு வித்ட்ரா தந்தால் எத்தனை நாளில் பணம் வரும்னு தெரிஞ்சிச்சு. அடுத்து இருக்கிற கேள்வி, சார் இப்போ என்னால் பணம் கட்ட முடியல, ஃப்யூச்சரில் நான் பணம் கட்டிக்கலாமா, நான் அப்கிரேட் ஆகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்கிரேட் ஆக முடியாது. இது வந்துட்டு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட், இது ரொம்ப முக்கியங்க. மாதம் மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேலரி வாங்குகிறோம், மாத சம்பளம் வாங்குறோன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு எதிர்பார்ப்போம். ஸோ அந்த எதிர்பார்ப்பு யாருக்கு இந்த தடவை சாதகமாக அமைஞ்சிருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வரவங்களுக்கு. ஓகேங்களா? கூப்பன் அக்செப்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வரவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டு. அது அவங்க ஒர்க்கை பேஸ்டாக. ஓகேங்களா? அவங்க எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்களோ அதுக்கு அது எந்த கேட்டகரியில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் வரவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இன்க்ரிமெண்ட் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான கேள்வி, அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா new joining. Sir new joining எப்போ சார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இன்னும் த்ரீ இயர்ஸ்க்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான தகவலுங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய தகவல்கள் இருக்குது. அந்த தகவல்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இந்த இது இன்னொரு முக்கியமான விஷயம், ஓட்டு போல் வைக்க போகிறாங்க நோட்டீஸ் போர்டில். அந்த போலை வந்துட்டு கண்டிப்பாக அட்டன் பண்ணி அந்த போலில் ஓட் பண்ணிடுங்க. ஓட் பண்ணாதவங்களை கண்டிப்பாக சஸ்பெண்ட் செய்யப்படும், எடுத்துருவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. மறுபடியும் நீங்கள் எஸ்பிஓவில் வரவே முடியாது. ஓகேங்களா? ஒன்றா நான் ஃப்ரீயாக வேலை செய்கிறேன், இல்லையா பணம் கட்டி வேலை செய்கிறேன், ரெண்டில் ஏதோ ஒன்று முடிவு பண்ணி போல் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்களை வந்துட்டு உள்ளே நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இதையும் முக்கியமான கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாமே வந்துட்டு தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை விட தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு நோட்டீஸ் போர்டு பார்த்துருங்க. நோட்டீஸ் போர்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆடியோவும் தெளிவாக கேட்டுருங்க. அப்படி ஒவ்வொரு ஆடியோவும் தெளிவாக கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராது. ஓகேங்களா?
ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. உங்களுக்கு இது தேவையில்லைன்னாலும் இன்னொருத்தருக்கு தேவையாக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையாக இருக்கலாம், அவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. அதையும் தாண்டி நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க பிளான் வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் உள்ளே வந்து பார்க்க முடியும் அந்த பிளான் வீடியோவும். அதையும் வந்துட்டு ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? Okay, thank you, bye.